அதிகாலை ஜெபத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். யோபு பற்றி நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, ஹல்லேலூயா. அவனுக்கு ஏழு குமாரர் மூன்று குமாரத்தில் இருந்தாங்க. அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்மாடுகள், ஐநூறு கழுதைகள், மிருக ஜீவன்கள், திரளான பணிவிடைக்காரர்கள். அதனால பாருங்க, கிழக்கத்திய புத்திரர் எல்லாரையும் காட்டிலும் அவர் என்ன செஞ்சாராம், பெரியவனா இருந்தார். ஆனால் ஹல்லேலூயா, ஒரே நாளில் பாருங்க, பிள்ளைகளை இழந்தார், மிருக ஜீவனை இழந்தார். ஹல்லேலூயா. உடம்புலலாம் வியாதி வந்தது, மனைவி திட்டுறாங்க. ஹல்லேலூயா. ஒரு அவமானப்பட்டு போனார் யோபு. நல்ல மனிதன். அதை வாசிக்கும் பொழுது ஒன்னாம் வசனம் யோபு ஒன்று ஒன்றுல, அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாயிருந்தான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா பாருங்க, அந்த உத்தமனுக்கு வந்த உபத்திரவத்தை பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. ஒரே நாள்ல ஹல்லேலூயா பத்து பிள்ளைகள், வியாதி, மனைவி திட்டுறாங்க. ஆனா அவர் சொல்றாரு, கர்த்தர் தந்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னாராம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க ஒரு வீட்டை வாங்கி இழந்திருக்கலாம். ஹல்லேலூயா. சொத்தை இழந்திருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம், ஒருவேளை வீட்டில் மரணம் வந்திருக்கலாம், இன்னும் அநேகர் நிமித்தம் எனக்கு ஏமாற்றப்பட்டிருக்கலாம். இவ்வளவோ நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டேன், என் வியாபாரம் ஒன்றும் இல்லாமல் ஆயிற்று. ஏதோ ஒரு அசுத்தாயின் வல்லமைகள், மந்திரவாத வல்லமை குடும்பத்தில் வந்து என் குடும்பத்தை உடச்சி போட்டுட்டு நான் நிர்மூலமாய் கிடக்கிறோம். இனி நான் ஆசீர்வதிக்கப்படுவேனா, நான் எழும்புவேனா என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இழந்து போனதை மீண்டுமாய் உங்களுக்கு தரப்போகிறார். யோபு நாற்பத்தி ரெண்டு பனிரெண்டுல வாசிக்கும் பொழுது, கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். எல்லாம் டபுளா கொடுத்துட்டாரு பாருங்க. பதினாலாயிரம் ஆடுகள், ஆறாயிரம் ஒட்டகங்கள், ஆயிரம் ஏர்கள், ஆயிரம் கழுதைகள் அவனுக்கு உண்டாயின. மீண்டுமா ஏழு குமாரர் மூன்று குமாரத்திகள் கர்த்தர் கொடுத்தாராம். யோபு பாருங்க, நாலு தலைமுறைய கண்டாராம். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயது உள்ளவனாய் மரித்தான் சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் இழந்து இழந்து போன காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க முடியாய், உங்கள் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாய். அல்லையில ஜெபிப்போமா?
காலைதோறும் அவருடைய கிருபை புதியது பாருங்க. புது கிருபைக்காக நம்ம கேட்போமா? புது வழி திறக்கப்படும்படியாய் இந்த நாளை கர்த்தர் தடைகளை உடைக்கும்படியாய். ஹல்லேலூயா. முன்னிலைமை ஆசீர்வாதமாய் இருந்தேன், பின்னிலைமை ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஆசீர்வாதமாய் எனக்கு இருக்குமா? நான் இழந்து போனதை பெற்றுக்கொள்வேனா? இழந்து போன சந்தோஷமும் சமாதானம், இழந்து போன ஒரு ஜெப வாழ்க்கையை அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேனா? என்னுடைய குடும்பம் சேர்ந்து வாழ முடியுமா? என் பிள்ளைகள் ஒற்றுமை இருப்பார்களா? சமாதானமாக இருப்பார்களா? என் பிள்ளை ரட்சிக்கப்படுவார்களா? என்னுடைய குடும்பம் எப்படி ஜெபம் வேத வாசிப்பு ஆளுன்னு இருந்தோம், இப்போ எல்லாவற்றையும் இழந்துட்டோம்னு சொல்லி கலங்கி நிற்கலாம். ஹல்லேலூயா. வருமானத்தை இழந்திருக்கலாம், வேலையை நீங்க ஆமே இழந்திருக்கலாம். ஹல்லேலூயா. உள்ள வீடு வாங்கி ஹல்லேலூயா பணம் கட்ட முடியாதபடி வீட்டை இழந்திருக்கலாம், சொத்து சுகத்தை இழந்திருக்கலாம். கர்த்தர் மீண்டுமாய் உங்களுக்கு தரும்படியாய் இந்த காலை வேளையில நம்ம ஜெபிப்போமா? கர்த்தர் இறங்கி வருவார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது அறியாதவனுக்கு எட்டாத மாதிரி பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஹல்லேலூயா. யோபு கொடுத்த கர்த்தர் நமக்கும் தருவார். ஹல்லேலூயா. இழந்து போனதையும் ரட்சிக்கும் ஹல்லேலூயா மீட்குமே தேவகுமாரன் வந்தார். ஹல்லேலூயா. சோர்ந்து போன தேவ பிள்ளையே, என்னுடைய குடும்பத்தை கர்த்தர் பின்னிலைமை ஆசீர்வதிப்பார். என் பிள்ளையுடைய பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் சொல்லுங்க. என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இழந்து போன எல்லாம் ரெண்டு மடங்கு பெற்றுக் கொள்ளுவேன். ஹல்லேலூயா. அப்பா ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்துட்டனே, பொருளாதாரத்தில் இழந்துட்டனே, கடன் பிரச்சனை தாங்க முடியலையே, கடன்காரங்க நெருக்கிறாங்களே, நான் ஆசீர்வதிக்கப்படுவேனா? வியாதி வந்துட்டு என்னுடைய சரீரத்தில் ஒரு வியாதி கிடையாது. இன்னைக்கு அத்தனை வியாதிகள் வந்து என் உள்ளம் உடைஞ்சு நொறுங்கி கிடக்கிறதே. ஒரு விபத்துக்குள் ஆகி என் குடும்பம் அவமானப்பட்டு கிடக்கிறது. ஒரு மரணம் வந்து என் குடும்பம் அவமானப்பட்டு கிடக்கிறது. வேலை இழந்தேன், வருமானத்தை இழந்தேன், வீட்டை இழந்தேன், சொத்து சுகத்தை இழந்தேன். இன்னைக்கு அவமதிக்கப்பட்டு வெட்கத்திற்குள்ளே கிடக்கிறேனே என்று சொல்லி அழுது புலம்புற பிள்ளைகளுக்கு ஒரு வீச ஒரு இறக்கத்தை பாராட்டுங்கப்பா. என்ன பாவம் சபந்தாலும் மன்னிச்சிருங்க டேடி, கெஞ்சுகிறேன். மண்டாடு ஒருவர் பார்த்து ஒருவர் சுமந்து ஒருவருக்காக ஜெபிங்கன்னு சொன்னீரே ஏசப்பா, ஜெபிக்கிறேன். யோபு கர்த்தாவே ரெண்டு மடங்கு ஆசீர்வதிச்சிங்கப்பா. நாலு தலைமுறையை பார்த்தேன் ஏசப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஹல்லேலூயா உம்முடைய வருகை வரைக்கும் ராஜா ஐசோடு இருக்கும்படியா ஆசீர்வாதமாய் இருக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடந்த கால பாவங்கள் சாபங்களை மன்னிப்பீராக, வியாதிகளை அப்புறப்படுத்துவீராக. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுற அசுத்தையின் வல்லமைகள் இப்பொழுது சுட்டெரிக்கப்படுவதாக. கால தாமதம் பண்ற ஆவிகள் எரிவதாக.
கணவன் மனைவி தகப்பனை ஒற்றுமை உண்டாகட்டும். கூடி ஜெபிக்கிற ஜெபங்கள் எழும்பட்டும். வல்லமை இறங்கட்டும். அடிக்கிறவ சபல தாரகா தூரி மீக்கரவ தீபாக்கிறவா. அதிகாலை வேளையில உம்மை நோக்கி கதறுகிற பிள்ளைகளுக்கு இறக்கத்தை பாராட்டும். இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக. இப்பொழுதே எழுந்தருள்வீராக. இப்பொழுதே சியோன் தேச காலம் வருவதாக. ஹல்லேலூயா. இறங்குங்க இயேசப்பா. இழந்து போன வேலை வரட்டும். இழந்து போன கிருபை மீண்டு வரட்டும். இழந்து போன வருமானம் வீட்டுக்குள்ள வரட்டும். இழந்து போன அத்தனையும் தகப்பனை டபுளாய் பெற்றுக்கொள்ள உம்முடைய அக்கினி இறங்கட்டும். பரிசுத்த ஆவியால் அசைவாடுவீராக. ஹல்லேலூயா. பூமியானது ஒழுங்கினும் வெறுமையா இருந்துச்சு இயேசப்பா. நீ ஜலத்துல அசைவாடின ஆவியான வெளிச்சம் உண்டா கடஞ்சு வெளிச்சம் உண்டாகிட்டுப்பா. நீ ஒவ்வொரு குடும்பத்துல வெளிச்சம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்துல வெளிச்சம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. பின்னிலைமை ஆசீர்வதிப்பீராக. என் பிள்ளை திருமணம் பண்ணி கொடுத்தேன். என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி கலங்குற பிள்ளைக்கு அற்புதங்களை செய்வீராக. அதிசயம் நடப்பதாக. மந்திரவாதம் வந்ததுனால், பொல்லாத மலை குடும்பத்தில் வந்ததுனால நான் இவ்வளவு பாடு அனுபவிக்கிற கதறி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்வீராக. இஸ்ரவேலுக்கு மந்திரம் இல்லை, யாக்கோபு குருசல் இல்லவே இல்லப்பா. ஒவ்வொருவரும் இஸ்ரவேலாய் மாற்றுங்கப்பா. ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரம் நீட்டப்படட்டும் ஐயா. உம்முடைய கரம் நீட்டப்படட்டும் இந்த காலை வேளையில. ஹல்லேலூயா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனம் நன்றி சொல்ல வைத்தீரையா. ஆமென் அப்பா. அதிகாலை எழுப்பி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. பாடி பாடி மகிழட்டும், செபிக்கட்டும். இந்த நாள்ல பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்படட்டும் உடைய பிள்ளைகளுக்கு சுவாமி. கெஞ்சுகிற மண்டாடுகிற ராஜா, கண்ணீரோடு நிற்கிற ராஜா, கண்ணீரோடு விதைக்கிற கெம்பரம் அறுவடைச்சுன்னு சொன்னீங்களப்பா. எத்தனை பிள்ளை கண்ணீரோடு நிற்கிறாங்கப்பா. ஒரு அற்புதத்தை செய்வீராக. ஒரு அதிசயம் நடப்பதாக டேடி. இந்த கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. கணவன் மேல, மனைவி மேல, பிள்ளை மேல, வீட்டுல வருமானத்துல வைக்கப்பட்ட கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. இன்னைக்கு அறுப்புண்டு போவதாக. சத்தியத்தை அறி சத்தியம் உங்களை விடுதலாக்க சொன்னீங்க, சத்தியம் விடுதலை ஆக்கட்டும். ஆவியன் அசைவாடுங்க, ஆவியன் அசைவாடுங்க. இழந்து போனதை யாவையும் ரெண்டு மடங்கு யோபு கொடுத்தீங்களப்பா. இன்னைக்கு ஒவ்வொருவருக்கு கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. உத்தமனாய் வாழ, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலக கர்த்தர் ஒவ்வொருவரையும் ராஜா பரிசுத்தப்படுத்தும். குடும்பத்துல ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்க. வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு, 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 இறங்கட்டு. என்னாலும் வறுமையா தரித்திரமா கலங்கி நிற்கிற பிள்ளைக்கு அற்புதங்களை செய்வீராக.
பின்னிலைமை ஆசீர்வதிப்பீராக ராஜா. கெஞ்சுகிற மண்டாடுகிற ராஜா, உங்க பாதத்தை நாங்கள் முத்தம் செய்கிற முத்தம் செய்கிற அதிசயம் நடக்க பண்ணுவீராக. அதிசயம் நடக்கட்டும், நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் நடப்பதாக இயேசுவின் நாம. கண்ணீரை துடைப்பீராக. பின்னிலைமையை ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றிப்பா. ஒவ்வொருடைய கண்ணீரை துடைத்து இந்த நாள் முழுதும் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.